இந்த மரம் பார்த்திங்கன்னா காட்டில் இருக்கிற மரம். இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஜூலை மாதத்துலேயே அது இதெல்லாம் காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக பூ பூத்துருக்கு, பயங்கரமான பூ. அந்த பூவில் அத்தனையும் பார்த்திங்கன்னா தேனீக்கள் தான் பயங்கரமாக. அப்புறம் காட்டில் இருக்கக்கூடிய வண்ணத்து பூச்சி, பட்டாம்பூச்சிலாம் நிறையா இருக்குது, தேனீக்கள் நிறையா இருக்குது. இது பூவுடைய வாசமெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாசமாகவும் கொஞ்சம் பேட் ஸ்மெல் அடிக்கிற மாதிரியும் இருக்கக்கூடிய ஒரு காட்டுப்பூ. இதில் பார்த்திங்கன்னா வண்டு நிறையா தேன் எடுத்துகிட்ருக்கு, வண்ணத்து பூச்சி நிறையா தேன் எடுத்துருக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா தேனீக்கள் நிறையா தேன் இருக்குது. இது இல்லாமல் ஈக்கள் நிறையா கச கசன்னு மொய்ச்சிருக்கு. இதனுடைய பூ வாசம் வந்து பார்த்திங்கன்னா பாதி ஸ்மெல் கொஞ்சம் பத்து பர்சன்ட் நல்லாயிருக்கு, மீதி தொண்ணூறு பர்சன்ட் அப்படியே நாற்றெடுக்க பூ மாதிரியே இருக்குது. இது என்ன மரம்னு உங்களுக்கு தெரிஞ்சால் தயவுசெய்து கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்க வாய்ப்பாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான பூ, மறுபடியும் இன்னும் நிறைய காய் இருக்குது. அநேகமாக பார்த்திங்கன்னா இப்போ ஆகஸ்ட்டு டு செப்டம்பரில் பயங்கரமாக பூ பூக்கும். அவ்வளோ ரிங்காரங்கள் சவுண்டு பார்த்திங்கன்னா அந்த வண்ணத்து பூச்சி, ஈ, தேனீ, இவங்களுடைய சவுண்டெல்லாம் மிக பயங்கரமாக இருக்குது இதில். அதனால் பயங்கரமாக பூ பூத்துருக்கு, தேனும் நிறையா இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப சூப்பராக இருந்ததா. சரி, நாம் இது ஒரு வீடியோவை எடுத்துக்கலாம். ஆனால் என்ன காட்டு செடி, இது காட்டு செடி என்ன செடின்னு தெரில. தேனி பாருங்கள் எடுத்துகிட்டு இருக்குது, தேனீக்கள் நிறையா இருக்குது, ஈக்கள் நிறையா இருக்குது. அவ்வளோ பயங்கரமாக இருக்குது இதில். கொச கொச கொசன்னு கிட்டே போக முடியல, அப்படியே போய் நம்ம இடத்துல பறக்குது, சர்ரு நல்லா பறக்குது. அதனால் இது என்ன மரம் அப்படிங்கிறது தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் நாற்றடிக்குது, அந்த காட்டுப்பூவில் அப்படி ஒரு இது நாற்றடிக்குது, பேடு ஸ்மெல் ரொம்ப கிட்டே போக முடியாத அளவுக்கு இருக்குது. யாராவது உங்களுக்கு தெரிஞ்சால் தயவு சொல்லுங்கள். இது இருக்கிற விவசாய பகுதியில் தான் இருக்குது, விவசாயம் பண்ணக்கூடிய நிலத்துல தான், காட்டு நிலத்துல தான் இருக்குது. விவசாயம் பண்ணக்கூடிய அந்த வேலி ஓரத்தில் இருக்குது. அதனால் இது எந்த மாதிரி ஒரு பூக்கள் அல்லது இந்த மரத்துடைய வகை என்னன்னு தெரியல. பாருங்கள், ஈக்கள் பயங்கரமாக மொய்ச்சிருக்கு. சரி, எப்படி இது என்ன விதமான ஒரு ரகம், என்ன விதமான செடி அப்படின்னு தெரியல. தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்குமே தெரிய ஒரு வாய்ப்பை பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா இருக்குன்னு எடுத்தேன். ஆ நல்லா தான் இருக்குது. பாருங்கள், தேனீக்கள் ஃபுல்லாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. இந்த செடியில் எப்படி என்ன ஒரு வகை அப்படின்னு தெரில. ஆனால் தேன் நிறையா இருக்குது. அதில் பூவை பறித்து பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளே தேன் நிறையா இருக்குது. அதனால் காட்டு வண்ணத்து பூச்சியெல்லாம் நிறையா இருக்குது. ஸோ ரெட்டுட்டால சல்லுன்னு பறக்குது. நான் சுமாராக ஒரு சின்னதாக ஒரு எவ்வளோ பூச்சி இருக்குன்னு தெரிஞ்சு ஒரு சின்னதாக கல் எடுத்து போட்டேன். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள்.